காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, பிரசிடென்ட் ஆஃப் பார் அசோசியேஷன் அவர்களே,
ஆனால் அது மாதிரி இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளை நீதிமன்றத்தினுடைய
நீதி வழங்கப்பட்டது. பட் இப்ப codified law, codified procedure, codified way of delivering justice, இது எல்லாமே வந்து பர்மிட்டட் லா, கேஸ் லா எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு நீங்க ப்ரெசென்ட் பண்ணணும். இருபது பேரும் மனப்பாடமா பதில் சொல்ற அளவுக்கு உங்களுக்கு நினைவு இருக்கணும். இதுனாக்க பாதி பிரச்சனை சின்ன மனஸ்தாபத்தில் ஆரம்பிக்கும். அதுக்காக நம்ம கான்ஸ்டியூஷன்லயோ லாலையோ கிரிமினல் லாலையோ பெரிய அளவுக்கு பீனல் கோடு இதெல்லாம் வழக்குகளின் எண்ணிக்கை மிகவும் குறைக்கும், உங்கள் வேலை பளுவினை குறைக்கும். மேலும் இந்த சமரச மையம் தொடர்ந்து நல்ல வகையில் சிறப்பாக செயல்பட்டு கருத்து வேறுபாடற்ற ஒரு சமரசமான
மரியாதைக்குரிய Principal District Chairman, District Legal Service Authority ஐயா அவர்களை பேசுமாறு அன்போடு.
தலைவர் பேசும்போது குறிப்பிட்டார், இந்த சமரச மையம் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய பெயரை விட மத்தியஸ்தம் என்ற பெயர் தான் மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இல்லை, நான் நீதிபதி ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்ததுக்கு காரணமே இந்த மத்தியஸ்தம் தான். ஏன்னா எங்க வீட்டில் அந்த மாதிரி அறுபத்தெட்டு ஏக்கர் அதான் ஒரு கோட்டை, அந்த அஞ்சு கோட்டை வயக்காடு.
For presiding over the mass awareness meet camp on mediation and also telling the history of the judicial.
பாருங்க, எல்லாம் வாங்கிட்டு போறவங்க.
இங்கே ஸ்லிப் பண்ணிடாதீங்க. வாங்க லிட்டிகன்ஸ், வாங்க வாங்க வழக்கறிஞர் வாங்க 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 பெரியவர் வாங்க. ஐயா இங்கே போட்டு போட்டு
என்எஸ்எஸ் காலேஜ்
இது பண்ணது லீகல் எய்ட் கிளினிக் ஸ்டேஷன்லேயே
போர்ட்ஃபோலியோ கூட கவர் பண்ணி எடுங்கப்பா.
கொடுங்க பின்னால்.
ஒரு நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போடுறவருக்கு உண்மை தெரியும், யார் மேலே கேஸ் போடுறாரோ அவருக்கும் உண்மை தெரியும், ரெண்டு பேருக்கும் அப்பியர் ஆகிற லாயர்களுக்கும் கொஞ்சம் தெரியும் உண்மை. உண்மையே தெரியாத ஒரு ஆள் யாரு? நீதிபதி. நீதிபதி. ஆனால் மீடியேஷனில் ரெண்டு பேரும் கொஞ்சம் இழக்கணும், கொஞ்சம் லாபம் சம்பாதிக்கணும். இதுதானே மீடியேஷன். காம்ப்ரமைஸ்னாலே கொஞ்சம் இழப்பு, கொஞ்சம் வருமானம் இருந்தால் கூட வெளியே போகும்போது ஒரு திருப்தி, சரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக சமரசமாக முடிச்சுக்கிட்டோங்கிற ஒரு திருப்தியோடு போகிறாங்கல்ல, இதுவும் மீடியேஷனில் உள்ள ஒரு சிறப்பு அம்சம். அதனால் இந்த மத்தியஸ்தத்தை நிறைய வழக்குகளில் போய் நாடலாம். நிச்சயமாக மீடியேஷன் ஒரு பெரிய சக்சஸாக அமையும் என்று எனக்கு நான் நம்புகிறேன். நம்புகிறேங்கிறத விட அதை செஞ்சோம்னா நமக்கு நிச்சயமாக நீதிமன்றங்களில் உள்ள பேர்டன் கொஞ்சம் குறையும் என்று நினைக்கின்றேன். எனவே பொதுமக்களாகிய பொதுமக்களிடம் நீங்கள் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மீடியேஷன் ஒரு நல்ல அமைப்பு, அதன் மூலமாக சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்கள் என்ற செய்தி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கிளையன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.